நடக்க போகிற இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சாய்ஸ் ஃபில்லிங்லேருந்து நீங்கள் காலேஜ் போய் சேர்ற வரைக்கும் ப்ராசஸ்ங்கிறது 13 நாள் நடக்கும். அந்த 13 நாள் ப்ராசஸை இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உங்களை வந்து 3 ரவுண்டாக பிரிச்சிருவாங்க. ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டுன்னு பிரிச்சிருவாங்க. ஒன்றாவது ரவுண்டுக்கு 13 நாள், ரெண்டாவது ரவுண்டுக்கு 13 நாள், மூணாவது ரவுண்டுக்கு 13 நாள். 13 13 நாளாக நடக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் இதில் வந்து ரொம்ப நாளாகவே மாணவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆன்லைன் வழியாக தான் தமிழ்நாட்டில் இணையதளம் மூலியமாக கவுன்சிலிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் பார்த்த வரைக்கும், அதாவது முன்னாடி கடந்த ஒரு 5-6 வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் நடந்தது. மாணவன் டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரணும், வந்து கவுன்சிலிங்கில் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிடிச்சிருக்க கோர்ஸை எடுத்துக்கிட்டு அவன் ஓகேன்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்படி தான் நடந்துச்சு. இப்போ கடந்த ஒரு 5-6 வருடங்களா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் தான் நடக்குது. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஆன்லைனில் இந்த கவுன்சிலிங்கை நடத்தணுமா இல்லை ஆஃப்லைனில் நடத்தணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுவீங்க. எது பெட்ரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGs. நம்ம ஒன்று பேச வந்தாவே அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மாணவர்கள் பெற்றோர்கள் எல்லாருக்குமே இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த லெவலுக்கு இங்கே மாணவர்கள் பெற்றோர்கள் எல்லாத்துக்குமே இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்னா என்னன்னு தெரியாது, என்னன்னே தெரியாம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. நிறைய பேர் இங்கே எஜுகேட்டடான பேரண்ட்ஸாக இருந்தாலும் கூட இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இப்போதான் அதை பற்றி ஒரு நாலேஜே இல்லாமல் இருக்கும். ஏன்னா இது இந்த டயத்தில் சர்டைன் டயத்தில் சாய்ஸ் ஃபில்லிங்கு, கவுன்சிலிங்கு, காலேஜ் சேர்றது இப்போ தானே வருது. இதுக்கு முன்னாடி அவங்க பிள்ளைய வந்து படிக்க வைக்கிறதுலேயே ஆர்வத்தில் இருந்திருப்பாங்க. சரி வாங்க இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். அதாவது தமிழ்நாட்டிலங்க கவுன்சிலிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷமும் நடக்க போகுது 2025லயும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்போ நான் ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்கிறத பற்றி உங்கள்கிட்ட சொன்னேன்னு வச்சுங்க, நீங்களே சொல்லுவீங்க, ஐயோ ஏங்க அதுக்கு ஆஃப்லைனே பெற்று போல இருக்கே, அண்ணா யூனிவர்சிட்டியில் நேரடியாகவே கவுன்சிலிங் நடத்திடலாம் போல இருக்கேன்னு நீங்களே சொல்லுவீங்க. ஏன் அப்படின்னா, அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக முதல்ல யாருக்கு கவுன்சிலிங் நடக்கும்னா, அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு நடக்கும். ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு அப்புறம் ரவுண்ட் 1 கவுன்சிலிங் நடத்துவாங்க, அப்புறம் ரவுண்டு 2 நடத்துவாங்க, அப்புறம் ரவுண்டு 3 நடத்துவாங்க. இந்த 3 ரவுண்டில் யார் யார் எந்த ரவுண்டில் வரப்போறாங்கிறது இது வரைக்கும் நம்மளால யூகிக்க முடியல. கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 27ஆம் தேதி ரேங்க் லிஸ்ட் வரையில நீங்கள் எந்த ரவுண்டு, உங்களுடைய ரவுண்டுக்கு நீங்கள் என்னென்னைக்கெல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் எல்லா தேதிகளையும் சொல்லிடுவாங்க. இப்போ அந்த சாய்ஸ் ஃபில்லிங் தேதிகள்லாம் வந்தோடனே நம்ம சேனலில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணுறது இல்லை. அதே போல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயே நிறைய பேர் சேராமல் இருக்கீங்க. அதனால நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லலாம் சேர்ந்துக்குங்க. அப்போ தான் நீங்கள் உடனுக்குடன் எல்லா அப்டேட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, ஆன்லைனில் நடக்க போகுது கவுன்சிலிங்கு, 13 நாள் நடக்க போகுது. ஒரு ஒரு ரவுண்டும் 13 நாள் நடக்க போகுது. அப்போ எல்லா மாணவர்களுமே வேக்கன்சி லிஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேக்கன்சி லிஸ்ட்டுனா என்ன சார்? சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு சொன்னீங்க. ஏதோ சாய்ஸ் ஃபில்லிங்கிறது வந்து நமக்கு தேவையான கல்லூரிகளை நம்ம ஆர்டராக வைக்கலாம், நமக்கு பிடிச்ச கோர்ஸை ஆர்டராக வைக்கலாம், நமக்கு பிடிச்ச காலேஜை வைக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு காலேஜ் இருக்குன்னா அந்த காலேஜில் ஒரு கோர்ஸ் சிஎஸ்ங்கிறது ஒரு சாய்ஸ், அந்த காலேஜில் ஒரு கோர்ஸுங்கிறது ஒரு சாய்ஸு. அப்போ நமக்கு பிடிச்ச காலேஜில் உள்ள கோர்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கு. ஸோ இப்போ மாணவர்களுக்கு இன்னும் பெரிய குழப்பம் என்னன்னா, இங்கே ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்குதுல அந்த 13 நாள், அந்த 13 நாளை தான் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த 13 நாள் தேதிகள் வந்த உடனே உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த 13 நாளில் இங்கே நிறையா பிரச்சனைகள் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த 13 நாளில் நீங்கள் ஆன்லைனில் வெப்சைட்டில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு சீட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒரு அலாட்மெண்ட் உங்களுக்கு சீட்டு கிடைச்சோன்னே அதை கன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு வேணும், எனக்கு வேணாம், எனக்கு வச்சதுலேருந்து வேற எது வேணும், இந்த மாதிரியெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணலாம் 2 நாள். அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் டைம் கொடுப்பாங்க. அந்த 5 நாளுக்குள்ளே நீங்கள் காலேஜில் போய் சேர்ற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து நம்மளுடைய ஊருக்கு பக்கத்தில் உள்ள டிஎஃப்சி சென்டரில் போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு மாதிரி பயமாக தான் இருப்பீங்க. அதை உங்களுக்கு ஒரு இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன், அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல 30 நாள், சில மாதங்களில் 31 நாள் இருக்குது. நான் ஒரு 13 நாள் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 13 நாள் நான் உங்களுக்கு நம்பர் படியே போட்டு அந்த 13 நாள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்கிறீங்க, அப்போ தானே அவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 13 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டாச்சு. 13 நாளில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஒரு ஒரு ரவுண்டும் 13 13 நாள் நடக்கும். ஒரு ஒரு ரவுண்டும் 13 13 நாள் நடக்கும். இந்த 13 நாளை பற்றி நான் பேச வர்றேன். அதுக்கு முன்னாடி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு, அதாவது ஸ்போர்ட்ஸு, எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு ஆன்லைனில் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். அவங்க எடுத்து முடிச்சதுக்கப்புறம் 1வது ரவுண்டை நடத்துவாங்க. அந்த 1வது ரவுண்டு நடக்குது பார்த்தீங்களா, அந்த 1வது ரவுண்டு அவங்களுக்கு கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா 1வது ரவுண்டில் வரக்கூடிய மாணவர்கள் எந்த காலேஜை வேணாலும் சாய்ஸில் வைக்கலாம். ஆனால் 2வது ரவுண்டில் வரக்கூடிய மாணவர்கள் 1வது ரவுண்டில் அவங்களுக்கு சீட்டெல்லாம் கிடைச்சது போக அவங்களுடைய வேக்கன்சிக்காக வெயிட் பண்ணணும். ரவுண்டு 1ஓட வேக்கன்சிக்கு வெயிட் பண்ணியே ஆகணும். அதே போல் 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்க. ஜென்ரல்லையும் பண்ணுவாங்க, 7.5லையும் பண்ணுவாங்க. அவங்களுமே ரவுண்டு 1ல் 7.5ஓட வேக்கன்சிக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு ஒரு வாட்டியும் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். ரெண்டாவது ரவுண்டில் வர்றவங்க ஒன்றாவது ரவுண்டு எப்படா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிப்பாங்க அப்படின்னு வெறுத்து போயிருவீங்க. ஒன்றாவது ரவுண்டு முடிகிறதுக்குள்ளேயே அவ்வளோ கடுப்பாயிரும். ஏன்னா 13 நாள் ஒன்றாவது ரவுண்டு அவங்கெல்லாம் சீட்டு எடுத்து காலேஜ் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது ரவுண்டு உள்ள மாணவர்கள் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். அப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் உள்ளவங்க மட்டும் அவங்க எல்லாமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அவங்க காலேஜ் போய் எடுத்து போகிற வரைக்குமே மூணாவது ரவுண்டுல உள்ள மாணவர்கள் பொறுமையாக இருந்துதான் ஆகணும், எதுவுமே பண்ணக்கூடாது. மூணாவது ரவுண்டில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டாவது ரவுண்டோட வேக்கன்சிக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணாவது ரவுண்டில் உள்ள மாணவர்கள் ரெண்டாவது ரவுண்டில் அவங்க முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க எடுத்ததுக்கப்புறம் அதுலேயே சில பேர் மூணாவது ரவுண்டில் 7.5 இருப்பாங்க. அவங்க ரெண்டாவது ரவுண்டோட வேக்கன்சிக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ரவுண்டு முடிய முடிய வேக்கன்சியை வெப்சைட்டில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தான் வெப்சைட்டில் பார்க்குற மாதிரி இருக்கும். இது புரிஞ்சுக்குங்க. இது இந்த 13 நாள் எல்லாருக்குமே சமம். ஒன்றாவது ரவுண்டும் 13 நாள் தான் நடக்கும், ரெண்டாவது ரவுண்டும் 13 நாள் தான் நடக்கும், மூணாவது ரவுண்டும் 13 நாள் தான் நடக்கும். இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த 13 நாளில் பெரிய பஞ்சாயத்தே நடக்கும். 3 நாள் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 நாள் உங்களுக்கு தேவையான கல்லூரிகளை நீங்கள் ஆன்லைனில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிடுவீங்க. 3 நாளைக்கு பிறகு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவது நாள் வந்து உங்களுக்கு எந்த சீட்டு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்க. அந்த நாலாவது நாளும் அஞ்சாவது நாளும் நீங்கள் வந்து சீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எனக்கு வேணும், எனக்கு வேணாம், எனக்கு கிடைச்சதை விட வேற காலேஜ் கிடைக்கணும், எனக்கு அப்வோர்டு மூமெண்ட், எனக்கு கிடைச்சதை விட வேற காலேஜ் வேணும்னாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். இது இந்த 2 நாள் ப்ராசஸ். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் பிரச்சனை, கன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணாமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்காம போகும். அதனால அந்த தேதிகள்லாம் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். இன்னும் தேதிகள் வெளியாகலை, வெளியானா நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 5 நாள், 6வது நாள், 7வது நாள், 8வது நாள், 9வது நாள், 10வது நாள், இந்த 5 நாளுக்குள்ள காலேஜில் போய் நீங்கள் கட்டாயமாக சேரணும். சேராமல் போனீங்கன்னா உங்கள் சீட்டு நீங்கள் 1வது ரவுண்டில் இருந்தால் ரெண்டாவது ரவுண்டுக்கு போயிடும். நீங்கள் ரெண்டாவது ரவுண்ட்லேருந்து இந்த 5 நாளில் சேராமல் போனீங்கன்னா மூணாவது ரவுண்டுக்கு போயிடும். நீங்கள் சேராமல் போயிட்டீங்கன்னா அந்த சீட்டு அடுத்தடுத்த ரவுண்டுக்கு போயிட்டே இருக்கும். ஓகேவா? இந்த 5 நாள். அப்புறம் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 13 நாள் சொன்னீங்களே சார், அது என்ன பஞ்சாயத்துனா, அந்த 5 நாளில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் லைனாக கொடுத்துருப்பான், 1 2 3 4 அப்படின்னு கொடுத்துருப்பான். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா நம்ம ஒரு 10 காலேஜ் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, 10 காலேஜ் இருக்கா? இதில் ஃபுல்லாக எல்லாமே சிஎஸ்சியாக வச்சிருக்கேன். இப்போ எனக்கு எக்ஸாம்பிளாக இதில் வந்து ஒரு 5வது சீட்டு கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க. அஞ்சாவதா இப்போ சிஐடி கோயம்புத்தூரில் சிஎஸ்சி கோர்ஸ் கிடைச்சிருச்சுன்னா எனக்கு இதை விட மேலே உள்ளது வேணும் அப்படின்னா நான் வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருவேன். கொடுத்துட்டேன்னா எனக்கு இதுக்கு மேலே உள்ள கல்லூரி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்க. இப்போ நான் எனக்கு இதுக்கு மேலே உள்ளது வேணும், எனக்கு கிடைச்சதும் வேணும், எனக்கு அஞ்சாவதும் வேணும், அதுக்கு மேலே உள்ளதும் வேணும் அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டேன்னா அதுக்கு நம்ம வந்து அதில் ஆப்ஷன் கொடுக்கணும், அக்செப்ட் அண்டு அப்வேர்டு அப்படின்னு கொடுக்கணும். நீங்கள் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு அஞ்சாவதே போதும், நான் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த 5 நாளுக்குள்ளே போய் சேர்ந்துடலாம். அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு இந்த கல்லூரி வேணும், இதுக்கு மேலே உள்ளதும் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிற மாதிரி. இப்போ அதுக்கு நான் கம் டு the point, இந்த அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு ஆப்ஷனுக்கு நான் சொல்ல வந்தது என்னன்னா, இப்போ நம்ம சொன்ன பார்த்தீங்களா அந்த 13 நாள், இந்த 13 நாள்ல அவங்களுக்கு 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறாங்க. அப்புறம் 2 நாளில் வந்து அந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. இப்போ அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த 5 நாளுக்குள்ள அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜில் போய் சேருவாங்க 5 நாளுக்குள்ள. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டரில் போய் சேரணும். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு டிஎஃப்சி சென்டர் இருக்கும். அங்கே போயிட்டு எனக்கு இப்போ கொடுத்தது எனக்கு வேணும், எனக்கு கொடுத்தது எனக்கு வேணும், எனக்கு கொடுத்ததை நான் வச்சுக்கிறேன், எனக்கு அதுக்கு மேலே உள்ளது கொடுத்தாலும் ஓகே அப்படின்ட்டு நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போய் பணத்தெல்லாம் கட்டணும். அப்புறம் அந்த 5 நாளுக்குள்ளே கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த 13 நாள், அந்த 13 நாளில் 11ஆம் தேதி 12ஆம் தேதி 2 நாள் வெயிட்டிங்கில் இருந்துட்டு உங்களுக்கு 13வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்வோர்டு மூமெண்ட்டில் ஒருவேளை ஏற்கனவே கிடைச்சிச்சு பார்த்தீங்களா சிஐடி கோயம்புத்தூர்ல சிஎஸ்சி கோர்ஸு, அதை விட பெட்டராக கூட மேலே ஏதாவது ஒரு கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கலாம். இதுக்கு பெயர் தான் அந்த 13 நாள் ப்ராசஸுங்க. இப்படி தான் நடக்கும். இப்போ நான் சொன்னது 1வது ரவுண்டில் சொன்னேன், 2வது ரவுண்டு இப்படி தான் நடக்கும், 3வது ரவுண்டு இப்படி தான் நடக்கும், எல்லா ரவுண்டுமே இப்படி தான் நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பமா போச்சுல்ல, இது மாதிரியெல்லாம் நடத்தணுமா? அந்த கேள்வியை தான் நான் கேட்குறேன். இது எத்தனை பிள்ளைங்களுக்கு புரியும்? எத்தனை பேருக்குங்க புரியும்? இன்னைக்கு வந்து ஆன்லைன்ல வெப்சைட்டே பார்க்க தெரியாம பல பேர் இருக்கான். ஆனா பல வாய்ப்புகள் ஆன்லைன் கவுன்சிலிங்ல இருக்கு. நீங்க கேட்கலாம், சார் என்ன சார் பழைய காலத்துல உள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது மெடிக்கல் கவுன்சிலிங் ஆன்லைன்ல நடக்குது, அக்ரிகல்ச்சர் ஆன்லைன்ல நடக்குது, எல்லாமே பேராமெடிக்கல் கவுன்சிலிங் எல்லாமே ஆன்லைன்ல தானே நடக்குது, அப்ப இதுல ஆன்லைன்ல நடத்துறதுல என்ன பிரச்சனை சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் சீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு நாள், சீட்டை கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் சீட்ல போய் சேர்றதுக்கு ஒரு நாள், அப்புறம் அப்படி இப்படின்னு சுத்தி சுத்தி இந்த 13 நாள்ல பையன் அப்படியே நொந்து போயிடுறான். நானும் பார்த்துட்டேன் பல பேரை நொந்து போய் ஆன்லைன் கவுன்சிலிங்கே வேணாம் சாருங்கிறான். அதுதான் வருஷம் வருஷம் நடக்குது. முன்னாடியெல்லாம் ஒரு காலத்துல எப்படி நடந்துச்சுன்னு சொல்றேன். அண்ணா யூனிவர்சிட்டி நம்மளுடைய சென்னையில இருக்கு, கிண்டியில. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கட் ஆஃப்ல இருந்து இந்த கட் ஆஃப்ல உள்ளவங்க நேரடியா வாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல இருந்து ஒரு பையன் உண்மையா இன்ஜினியரிங் படிக்கிறவன் கிளம்பி வருவான். உண்மையா இன்ஜினியரிங் படிக்கிறவன் கிளம்பி வந்து அங்க வந்து நிற்பான். இந்த போர்டு மாதிரி ஓடிட்டு இருக்கும், அதுல எது வேணுமோ எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். 2 செகண்ட் அங்க போவான், 3 நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சு போயிடும், டக்குன்னு முடிஞ்சிருச்சு, போயிட்டே இருக்கலாம். இது வந்து ஆஃப்லைன்ல டைரக்டா அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்துச்சு கடந்த ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி. நான்லாம் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் எல்லாம் படிக்க வரையில அப்பெல்லாம் அப்படி நடந்துச்சு. அப்படி இருந்தா தானங்க பெஸ்ட்டு. அங்கே போகலாம், பார்க்கலாம், செலக்ட் பண்ணலாம், போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் உட்காந்து ஆன்லைன்ல பார்த்து பையன் அப்படியே பைத்தியம் பிடிச்சி, அவங்க பையங்களெல்லாம் விட பெற்றோர்கள் அதுக்கு மேல பைத்தியம் பிடிச்சி அவ்வளோ கஷ்டப்படுறாங்கப்பா. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு நம்மளுடைய தமிழக அரசு தயாரா இல்லை. ஒரு ஒரு டிஎஃப்சி சென்டர்லையும் அங்கங்க உங்க மாவட்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு டிஎஃப்சி சென்டர் போட்டிருக்காங்க. அங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு யாரு பண்றா அதெல்லாம் பண்ணுவாங்களா?
ஊரில் காலேஜ் சேர்த்து விடுறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இந்த இதுக்கெல்லாம் எவன் விழிப்புணர்வு பண்ண போகிறான்? அதனால நான் அந்த விழிப்புணர்வுக்கெல்லாம் போக விரும்பலை. டேரெக்டாக ஆன்லைனில் இல்லாமல் ஆஃப்லைனில் நடத்துங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏற்கனவே நடந்தது போல் நடந்துச்சுன்னா இந்த 13 நாள் பஞ்சாயத்து இருக்காது. 13 நாள் பஞ்சாயத்து இருக்காது. நம்ம பேசுகிறனால ஆஃப்லைனில் நடத்திடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அந்த 13 நாள் பஞ்சாயத்து அதே மாதிரி தான் நடக்கும். அந்த 13 நாள் தான் கவுன்சிலிங்கு. ஒரு ஒரு ரவுண்டும் 13 நாள் தான் நடக்கும். 13 நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பிரச்சனையே என்னன்னா, அவன் வந்து 13 நாள் ஒன்றாவது ரவுண்டில் உள்ள பையன் சீட்டு எடுக்கிற வரைக்கும் ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டில் உள்ள பையன் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். இப்படி உட்காந்துருக்கணும். ஐயோ சாமி, ஒன்றாவது ரவுண்டில் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு. ஒன்றாவது ரவுண்டு முடிகிற வரைக்கும் ரெண்டாவது ரவுண்டு வெயிட் பண்ணணும். ரெண்டாவது ரவுண்டு முடிகிற வரைக்கும் மூணாவது ரவுண்டு வெயிட் பண்ணணும். இப்படி 3 ரவுண்டு முடிஞ்ச பிறகு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் நடக்கும். இதெல்லாம் பெரிய போர்க்களம்பா. இந்த கவுன்சிலிங் ஆன்லைனில் நடத்துறதே மிகப்பெரிய தவறு. ஆஃப்லைனில் நடத்துங்க. 1.5 லட்சம் பேர், 1.5 லட்சம் 2 லட்சம் பேர் நடக்க வர்றவங்கள்ட்ட யார் யார் அப்போ விருப்பம் இருக்கிறவன் வருவான். இப்போ விருப்பம் இருக்கிறவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவன் எங்கே கவுன்சிலிங் நடத்தினாலும் பையன் வருவான் டேரெக்டாக. அது மாதிரி டேரெக்டாக இங்கே நடத்தினா எந்த சிக்கலுமே இருக்காதுங்கிறது என்னுடைய ஒரு இது. ஏன்னா அந்த வெப்சைட்டில் பார்க்க தெரியல, போய் காலேஜில் சேர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்து இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட ஓரலாக சொல்லியிருக்கேன். நம்ம வந்து இதை இன்னும் டீப்பாக அந்த சாய்ஸ் ஃபில்லிங் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இன்னும் டீப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த கதையை பேசுவோம். ஏன்னா அந்த பழைய கதையெல்லாம் பேசணும்னா இருந்தாலும் அந்த பழைய கதை நல்லா இருக்கு, அதுவே நல்லா இருக்கு. அந்த ஆஃப்லைன் கவுன்சிலிங்கே நல்லா இருக்குங்கிறனால உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா பெற்றோர்களுக்கு தெரியல, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியல, ஒன்றுமே தெரியாமல் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்றான், இல்லை கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்துட்றான், அவங்க ஏதாவது பண்ணி அவங்க ஒரு காலேஜை எடுத்து கொடுத்துட்றாங்க. பையனுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு காலேஜில் படிக்காமல் அவனே வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வேற ஒரு காலேஜை எடுத்து கொடுத்து பிடிக்காத காலேஜில் போய் படித்து இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்தெல்லாம் வர்றாங்கிறனால ஆஃப்லைன் பெட்ரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? ஆன்லைனில் நடக்குதே நல்லா இருக்கா, இல்லை ஆஃப்லைனில் பண்ணுறதே நல்லா இருக்காங்கிறத கமெண்டில் மறந்துடாமல் சொல்லுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. TNEA counselling பற்றின எல்லா அப்டேட்டுமே நம்ம உடனுக்குடன் நம்ம சேனலில் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you.